கம்பூர் ஜமாத் என்ற பெயரில் இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு எதிராக இயங்கி வரும் நயவஞ்சகர்கள். திருவாரூர் மாவட்டம் திருப்பாம்புரம் ஊராட்சி கம்பூர் கிராமத்தில் சொத்து அபகரிப்பு மற்றும் சுல்தான் மண்டபம் என்ற பெயரில் மோசடி. திருப்பாம்புரம் ஊராட்சி கம்பூர் கிராமம் பள்ளிவாசல் தெருவில் இப்ராஹிம் மரைக்காயர் அவர்கள் குடும்பம் இரண்டு தலைமுறைகளாக வாழ்ந்து வந்தது. இப்ராஹிம் மரைக்கார் அவர்கள் கட்டிய பூர்வீக வீடு மற்றும் சொத்து இப்ராஹிம் மரைக்காயர் அவர்கள் குடும்பத்தின் உரிமையில் இருந்தது. சில நாட்களுக்கு முன் முகமது இஸ்மாயில் என்கிற முகமது நிஜார் மற்றும் இதயத்துல்லா மற்றும் அவர்களுடன் சேர்ந்த சிலர் அனுமதி இல்லாமல் அத்துமீறி இப்ராஹிம் மரைக்காயர் அவர்கள் பூர்வீக வீட்டை புல்டோசர் மூலம் இடித்து அந்த வீட்டில் உள்ள பொருட்களை அனைத்தையும் விற்றுவிட்டார்கள். மேலும் இப்ராஹிம் மரைக்காயர் அவர்களின் வாரிசுகளுக்கு உரிமையான சொத்துகளையும் அபகரித்து அந்த இடத்தில் சுல்தான் திருமண மண்டபம் என்ற பெயரில் கமர்ஷியல் மண்டபம் கட்டிடம் கட்டுமான வேலைகள் செய்து வருகிறார்கள். இவர்கள் இஸ்லாமிய கல்வி கற்க மதரசா கட்டுகிறோம் என்று பொய் வாக்குறுதிகள் கூறி மக்களிடமிருந்து பணம் வசூலித்துள்ளனர். ஆனால் அந்த பணத்தை வியாபார நோக்கில் திருமண மண்டபம் கட்டுவதற்கு பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் அந்த வசூல் பணத்தை இப்ராஹிம் மரைக்காயர் குடும்பத்தினருக்கு உரிமையான சொத்தை அபகரிக்க கோர்ட் கேஸ் செலவுக்கு செலவு செய்து வருகிறார்கள். இப்ராஹிம் மரைக்காயர் அவர்கள் குடும்பத்தினர் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டபோது, நாங்கள் அப்படித்தான் செய்வோம், உங்களால் முடிந்ததை செய்து கொள்ளுங்கள், எவரிடம் வேணாலும் சென்று புகார் அளியுங்கள் என்று மிரட்டுகிறார்கள். இப்ராஹிம் மரைக்காயர் அவர்கள் குடும்பத்தினர் ஆகிய நாங்கள் பேரளம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளோம். விசாரணை நடைபெற்று வருகின்ற நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் கட்டுமான பணியை நிறுத்தாமல் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். சொத்து உரிமை ஆதாரங்கள். எங்கள் சொத்து உரிமையை நிரூபிக்கும் ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்ட பத்திரம், மின் இணைப்பு ரசீது, வீட்டு வரி ரசீது ஆகிய அனைத்து ஆவணங்களும் இப்ராஹிம் மரைக்காயர் குடும்பத்தினர் ஆகிய எங்களிடம் உள்ளது. இப்ராஹிம் மரைக்காயர் குடும்பத்தினர் ஆகிய நாங்கள் இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க முயற்சி செய்து வருகிறோம். எங்கள் பூர்வீக சொத்து மீட்கப்பட்டு எங்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அரசு அதிகாரிகள், ஊடகவியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் தயவு செய்து எங்களுக்கு ஆதரவு அளித்து இந்த செய்தியை அதிகமாக பகிர்ந்து எங்கள் உரிமையை மீட்க உதவுங்கள்.